லெஃப்ட் சைடு நெஞ்சில் வலிக்கிறது, பிரெஸ்ட்லேயோ செஸ்ட்லேயோ வலிக்கிறது, வலிச்சுட்டு அதோட படபடப்பு வந்துடுறது, பால்பிட்டேஷன் வந்துட்டு அப்புறம் வேர்த்து போயிடுது. இது வந்து மிகப்பெரிய பயத்தை எல்லாருக்குமே உருவாக்குது. இதுக்காக போயிட்டு முப்பது நாற்பது இசிஜி எடுக்கிறது, ட்ரெட்மில், எக்கோ இந்த மாதிரி எடுத்துகிட்டே இருப்பாங்க. இதில் எல்லா நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் சர்வைக்கல்ல ஸ்ட்ரெயின் ஆகி ஸ்ட்ரெஸ் டிப்ரெஷன் ஆங்ஸைட்டினால சர்வைக்கல்ல ஸ்ட்ரெயின் ஆகி அதனால் வலி, தலை சுத்தல், அதோடு சேர்ந்து இதெல்லாம் வந்து இது வந்ததுனால அவங்க ரொம்ப பயந்து போய் பதற்றமாகி அதனால் பால்பிட்டேஷன் வந்து அதனால் வேர்த்து போயிடுச்சு. டைரக்டாக இதய நோயினால் இப்படி வந்துடல, இல்லை ஹார்ட் அட்டாக் வரப்போகுது, ஹார்ட்னால தான் இது வந்திருக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்க தேவையில்லை. ஏன்னா உலகத்தில் கண்டிப்பாக ஹார்ட் அட்டாக் இருக்குது, கேன்சர் இருக்குது, கார்டியாக் அரெஸ்ட் இருக்குது, கிட்னி ஃபெயிலியர் இருக்குது. ஆனால் காமனாக இல்லை, ரேராக தான் இருக்குது. காமன்னா எல்லாருக்குமே நடந்துகிட்டே இருக்கா? இப்போ ஒரு காய்ச்சல் சீசன் வர்றப்போ அவ்வளோ பேத்துக்கு காய்ச்சல் வருது, அந்த மாதிரியா ஹார்ட் அட்டாக் வருது? ஹார்ட் அட்டாக் என்ன ஒவ்வொரு வீட்லேயும் டெய்லி நடந்துட்டு இருக்கிற சம்பவமா, இல்லை வந்து கிட்னி ஃபெயிலியர் நடந்துட்டு இருக்கிற சம்பவமா? அது இருக்கு, முதல்ல விட அதிகமாக தான் இருக்கு. ஆனால் நீங்கள் நினைக்கிற அளவுக்கு வலிக்கிற எல்லாத்துக்கும் அதுதான் ஹார்ட் தான் இல்லை. ஒரு இசிஜி எடுத்தீங்கன்னா இந்த பேச்சே இல்லை, போய் எடுத்துக்கோங்க டவுட் இருந்தா. எதுக்கு முப்பது நாற்பது தடவை எடுக்க? ஒரு தடவை நார்மல்னு சொன்னால் திரும்ப திரும்ப என்னமோ உடம்புல ஹார்ட் மட்டும்தான் உறுப்பு மாதிரியும் ஹார்ட் மட்டும்தான் நம்மளை வந்து சாவடிக்குங்கிற மாதிரி வேலை எந்த உறுப்பும் நம்மளை ஒன்றும் பண்ணாத மாதிரியும் நினைக்கிறீங்கள, அங்கதான் தப்பு. எது லிவர் போயிருச்சுன்னா நம்ம இருப்போமா? கிட்னி போயிருந்தா உயிரோடு இருப்போமா? க இல்லை வந்து இது மூளை போயிடுச்சுன்னா உயிரோடு இருப்போமா? இல்லை ஸ்பைனல் கார்ட் போயிடுச்சுன்னா தான் உயிரோடு இருப்போமா? அதனால வந்து ஒரே விஷயத்தையே ஃபோக்கஸ் பண்ணுறது வந்து அறியாமையை தான் காட்டுது. அது வந்து நீங்கள் ஏதோ வீடியோஸ் பார்த்துக்கிட்டு என்னமோ ஒன்றில் நடந்திருக்கு, எப்படி நடந்ததுன்னு உண்மையிலேயே எனக்கு தெரியல. என்னமோ உலகத்துக்கே எஸ்இஓ பண்ணி வச்ச மாதிரி இருக்குது, சர்ச் என்ஜின் ஆப்டிமைசேஷன் பண்ணி வச்ச மாதிரி. அப்படின்னா கூகுளில் போய் எதை தேடினாலும் ஒன்று வந்து நிற்குமில்ல, அந்த மாதிரி கூகுளில் நீங்கள் இந்த வலின்னு தேடுனா உடனே ஹார்ட் அட்டாக் தான் வந்து நிற்க மாட்டிருக்குது. அதனால தான் இப்படி ஆயிட்டீங்களாட்டிருக்குது. உடனே ஹார்ட் அட்டாக் சம்மந்தமாக வீடியோஸ் காட்ட மாட்டிருக்கு. இப்போ கூகுள் மேலே தப்பா உங்கள் மேலே தப்பான்னு தெரியல. ஏதோ பண்ணி வச்சிருக்காங்க, பண்ணிட்டாங்க. இல்லைன்னா ஏன் இவ்வளோ பேர் என்னமோ சொல்லி வச்ச மாதிரி இவ்வளோ தூரம் ஒரே மாதிரி எல்லாம் அவங்க எல்லாருமே உம்முன்னு இருப்பாங்க, கண்ணு அப்படியே கண்ணு மேலே போயிருக்கும், அவங்க எல்லாருமே இருபதுலேருந்து முப்பது வயசாக இருப்பாங்க. அவங்க எல்லாருமே நம்ம என்ன சொன்னாலும் அது ஹார்ட்டு தான் நினைப்பாங்க. ட்ரீட்மெண்ட்லாம் எடுக்க மாட்டாங்க, சும்மா ஃபோன் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணி ஒரு கன்சல்ட் பண்ணிக்குவாங்க. அவங்க பண்ணுற ஒரு நூற்றுக்கணக்கான கன்சல்ட்டில் நம்மளும் ஒருத்தர். என்ன பேசினாலும் அவங்க கேட்க ரெடியாக இருப்பாங்க மாட்டாங்க. நம்ம சொல்லிட்டு இருப்போம் இது ஸ்பைனல் கார்ட்லேருந்து வந்துச்சுன்னு. அவங்க அதை கேட்காம என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நெஞ்சில் குத்துற மாதிரி இருக்குது சார், படப்படன்னு அடிக்குது. நான் நேற்று நைட்டு வேகமாக ஓடி போய் ஆஸ்பத்திரிக்கு நான் வண்டி எடுத்துகிட்டு வேகமாக போய் இசிஜி எடுத்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. வேற எதுவும் நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்க மாட்டாங்க. ஆனால் ஒரு உண்மையை சொல்கிறேன், இந்த மாதிரி வலி சர்வைக்கல்ல இருந்தோ சும்மா மசில்னாலேயோ மசிலில் இன்ஃப்ளமேஷன் நீர் கோத்துக்கிட்டதுனாலையும் வலிக்கிறது. அதை தவிர அது வலிக்கிறதுனால ஆகிற ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி, மன அழுத்தம், சோகம், ஆங்ஸைட்டி, படபடப்பு, பதட்டம், இல்லை ஃப்யூச்சர் நினச்சி பயப்படுறது, பாஸ்ட் நினைக்கிறது, இது மாதிரி விஷயங்கள்ல அந்த இடத்துல நடந்த வலியை நினச்சி பதட்டம் ஆகி தான் அந்த படபடப்பு வருது. அதனால தான் வேர்த்து போயிடுறீங்க. உடனே ஹார்ட் அட்டாக்கோட சிம்டமை வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணுறீங்க. எல்லா இதில் வர்ற எல்லா சிம்டமும் ஹார்ட் அட்டாக் கிடையாது, அதையும் தெரிஞ்சிக்க மாட்டீங்க. ஹார்ட் அட்டாக்கோட ஒத்து போகிற சிம்டம் கிடையாது. அதில் ஒன்று ரெண்டு சிம்டமை அதோடு நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கிறீங்க. அதனால டிஃபரன்ஷியல் டயக்னோசிஸ்னு இருக்குது. ஒரு குறிப்பிட்ட சிம்டம் பத்து நோய்க்கோ நூறு நோய்க்கோ கூட காரணமாக இருக்கும். அந்த நூறு நோயில் ஒரு நோய் எடுத்து வச்சுட்டு இதுதான் எனக்குன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. அதனால இனிமேல் அப்படி நினைக்காதீங்க. இதோட அசோசியேட்டடாக நிறையா சிம்டம் சேர்ந்து வருது, அதையும் சொல்லிடுறேன். இதோட அசோசியேட்டடாக இங்கே ஸ்டெர்னோக்ளைடோமாஸ்டாய்டு ட்ரெபீசியஸில் வலி வருது, வராமலும் இருக்கலாம். எல்லா சிம்டமும் எல்லாருக்கும் வராது. ஒரு பக்கம் தலைவலி வருது, தலை சுத்தல் வருது, இம்பேலன்ஸ் வருது, வாமிட் சென்சேஷன் வருது, காதுக்குள்ள வலி, காதுக்குள்ள டினிட்டஸ் சவுண்டு, தாடையில் வலி, கையில் கரண்ட் விடுற மாதிரி கை விரல் மரமரப்பு, செஸ்ட்லேயோ பிரஸ்ட்லேயோ வலி, இல்லை பால்பிட்டேஷன் டக் டக்குன்னு அடிக்கிறது, இல்லை சைடில் ரிப்ஸில் வலி, கீழே ரிப்ஸில் வலி, நடுவில் ஸ்டர்னமில் வலி, காஸ்டோகான்ட்ரைட்டிஸ் பெயின், இந்த தொண்டையில் கொஞ்சம் பிடிக்கிற மாதிரி இருக்கிறது, அப்புறம் தான் வேர்த்து போகிறது, ஒரு சைடே கொஞ்சம் வீக்காக இருக்கிறது, முதுகில் ஸ்கேப்புலால வலிக்கிறது, இது மாதிரியெல்லாம் இருந்தங்காட்டி நீங்கள் பயந்துக்கிறீங்க. இதெல்லாம் mostly cervical strain, cervical spondylosis, cervicogenic pain, cervical spondylitis, எலும்பு தேய்மானம், இல்லைன்னா வந்து சர்வைக்கல் டிஸ்க் பல்ஜு, ஜவ்வு வீங்கிறது, டிஸ்க் புரட்ரூஷன், ஜவ்வு தொத்திட்டு இருக்கிறது, டிஸ்க் ப்ரொலாப்ஸ், ஜவ்வு விலகிறது, பிரேக்கியல் நியூராலஜியா, நரம்பு அழுத்திட்டு இருக்கிறது, காஸ்டோகான்ட்ரைட்டிஸ் இன்ஃப்ளமேஷன் ஆயிடுறது, frozen shoulder, adhesive capsulitis, periarthritis, இங்கே நீர் கோர்த்துக்கிறது, அதனால் அங்கே வலிக்கிறது, இது மாதிரி ஸ்ப்ரெயின், ஸ்ட்ரெயின் என்னென்னமோ இருக்குது. அதனால் எல்லாத்தையும் விட்டுட்டு அப்படி நினைக்க வேணாம். இதுக்குன்னு ஒரு நாலு எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். இந்த வலிக்குன்னு ரொட்டேஷன் கிளாக் வைஸ் ஏழு, ரொட்டேஷன் ஆன்டி கிளாக் வைஸ் ஏழு, ஷோல்டர் பிரேசிங் எக்ஸசைஸ் ஏழு, elevation ten counts, relax ten counts ஏழு. ஓகேங்களா? One two three four five six seven eight nine ten, one two three four five six seven eight nine ten. இந்த மாதிரி இந்த எக்ஸசைஸ்லேயே க்யூர் ஆயிரும்னு சொல்ல, நிறைய எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்து தான் க்யூர் பண்ண முடியும். இதை ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி ஃபீல் பண்ணாதீங்க. ஹாப்பியாக, மகிழ்ச்சியாக, அன்பாக இருங்க. கடவுள் நம்பிக்கையோடு இருங்க. கடவுள்கிட்ட எல்லாத்தையும் சரண்டர் பண்ணிடுங்க. நம்ம கையில் அஞ்சு சதவீதம் தான், தொண்ணூத்தஞ்சு சதவீதம் தானாக நடக்கிறது தான். நம்ம உப்பு விற்க போகிறப்ப மழை பெஞ்சாலோ, மாவு விற்க போகிறப்ப காற்றடிச்சாலோ நம்ம என்ன பண்ணுவோம், அந்த மாதிரி தான். அதனால மகிழ்ச்சியாக இருங்க, அன்பா இருங்க. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா என்ன ஃபாலோ பண்ணுங்க. ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா கால் பண்ணுங்க. This Prakash physiotherapist.